இது வந்து நீங்கள் சொன்ன இந்த வெளிப்படையாக நான்கு அஞ்சு நாட்களாக இல்லை, நான் என்றைக்கு சட்டமன்ற உறுப்பினராக சட்டமன்றத்துக்குள்ளே சென்றவனோ அன்றையிலிருந்து தமிழ்நாட்டில் ஏற்படுகின்ற அனைத்து பிரச்சனைகளுக்குமான முதல் அறிக்கையாக என்னுடைய அறிக்கை தான் இருக்கும்.
இல்லை, நான் நான் உங்கள் சட்டமன்ற பேச்சுக்களை நான் பார்க்குறேன்.
முதல் சட்டமன்ற முதல் சட்டமன்ற குரலாகவும் எதிர்ப்பு குரலாக இருந்தாலும் என்னுடைய குரலாக தான் இருக்கும்.
இல்லை, நான் சட்டமன்றத்துக்குள்ளே பார்க்குறேன் நான்.
முதல் ஆண்டு பொறுத்தேன், இரண்டாவது ஆண்டு பொறுத்தேன், மூன்றாவது ஆண்டு நிறைவு பெற்றாச்சு.
இல்லை, அதான் மூ- நாலாவது ஆண்டும் பொறுக்க போறீங்களா, அஞ்சாவது ஆண்டும் பொறுக்க போறீங்களா நான் கேட்குறேன்.
இல்லை, அதுதான் இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில். ஏன்னா நான் என்ன உறுதிமொழி என் மக்கள்கிட்ட இல்லை, ஆ பட்ஜெட் தான் அடிக்குது.
பட்ஜெட் தான் இடிக்குதா?
ஏன்னா பட்ஜெட் வந்து இல்லை பட்ஜெட் வந்து அரசு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஒரு கலை அறிவியல் கேட் கல்லூரி கேட்டால் நூறு கோடி வேணுன்றாங்க.
யாருக்கு
ஒரு வேளாண்மை கல்லூரி கேட்டால் அதுக்கு நூற்றி ஐம்பத்தஞ்சு ஏக்கர் வேணும்.
பட்ஜெட் வந்து தொகுதிக்கு இடிக்குதா உங்களுக்கு இடிக்குதான்னு கேட்குறேன்.
எனக்கு என்ன பட்ஜெட்டை பற்றி உங்களுக்கு தான் தெரியுமா? என்னுடைய பொது வாழ்க்கையில் இதுவரையிலும் நான் வந்து எந்த ஒரு தனிநபர் இடத்திலும், எந்த ஒரு பொது நிறுவனங்களிடத்திலும், எந்த ஒரு சட்டத்துக்கு புறம்பாக தொழில் செய்யக்கூடிய முதலாளிகளிடத்திலும் ஒரு ரூபாய் கூட நான் இதுவரையிலும் கைவிட்டு பெற்றதில்லை. அப்படி பெ இல்லை இல்லை நீங்கள் சொன்ன கேள்விக்கு பதில் சொல்கிறேன்.
இல்லை, உங்கள் தொகுதி புறக்கணிக்கப்படுதா?
அவங்க பொது வாழ்க்கையில் அந்த நேர்மை இல்லை, நான் நான் முடிச்சிட மாட்டேன் சார்.
இல்லை, நான் கலை அறிவியல் கல்லூரி கேட்டேன், அது கேட்டேன்.
இந்த பொது வாழ்வில் அந்த நேர்மை தூய்மை இல்லை இல்லை இந்த நேர்மை தூய்மையெல்லாம் சொல்கிறாங்கல்ல, தனி மனித ஒழுக்கம்லாம், அதெல்லாம் பெயரளவில் இருக்கக்கூடாது.
இல்லை, அது இல்லைன்னு சொல்லிட்டீங்க, முடிஞ்சு வச்சது. ஒட்டுமொத்த உருவமே
உண்மையிலேயே அதை சாத்தியப்படுத்தணும், அப்படி ஒரு வாழ்ந்து காட்டணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு இல்லை, அப்படி ஒட்டுமொத்த உருவமாக வாழ்ந்து காட்டணும்.
அது ஒட்டுமொத்த உருவம் நீங்கள் தான்றீங்க.